karuppu kouvuni arsi kanji. அதுக்காக நான் ஆஃப் கப் ரைஸ் எடுத்திருக்கேன், கருப்பு ரைஸு. அதிலே நான் வந்து அந்த கிளாஸ்லேயே கால் கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டுமே தனித்தனியாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. நல்லா 2 டைம்ஸ் வந்து அலசி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஆஃப் அன் ஹவர் நம்ம கருப்பு கவுனி அரிசி ஊற வச்சுருக்கோம். அதை கருப்பு கவுனி அரிசி வேக வைக்க நம்ம தண்ணியை வந்து ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சீரகம், வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணணும். நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நீங்கள் நைட்டே ஊற வச்சு அரைச்சாலும் ஓகே தான், நைட்டே ஊற வச்சு வேக வச்சாலும் ஓகே தான். நான் வந்து இப்போ ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு நல்லா இப்படி கொர கொரன்னு அடித்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த தண்ணியில் இப்போ ஆட் பண்ணிக்கணும். தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். பாசி பருப்பையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பாசி பருப்பு அரைக்கக்கூடாது, அப்படியே தண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வேகட்டும். இது ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் விசில் போட்டு வேக வைக்கலாம். நான் வந்து விசில் போடாமையே அப்படியே சிம்லேயே வேக வைக்கிறேன். வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் போட்டேன், உப்பு போட்டேன். இப்போது இது வந்து கொஞ்சம் கெட்டியாகிறதுக்காக, வெந்துருச்சு, கெட்டியாகிறதுக்காக நான் ஒரு 2 விசில் போடுறேன். விசிலேருந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சுன்ட்டு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பாலை ஆட் பண்ணியாச்சு. ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இப்போது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நானும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா தண்ணி ஆட் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், தடுப்பாக இருந்தால் நல்லா இருக்காது குடிக்கிறதுக்கு. நீங்களும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. போதும். தேங்காய் பால் ஊற்றினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் பாருங்க தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கட்டும். திருப்பியும் வந்து இது வந்து கெட்டியாயிடும். அதனால் இப்போ சாப்பிட்றதுக்கு ஓகே. திருப்பி கிண்டும் போது நீங்கள் லைட்டாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி கிண்டுங்க, நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம். நான் வந்து ஆஃப் மூடி ஊற்றிருக்கேன், இதுவே போதும். அவ்வளோதான், கஞ்சி ரெடி. இது வந்து ரொம்ப ஹெல்த்தி karuppu kouvuni arsi kanji. வெயிட் லாஸுக்கெலாம் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.